இல்லை பூனைகள்லாம் வந்து சண்டை போட்டுச்சா தெரில. யாருடா நாய் கடிச்சிச்சா? நாய் இல்லை, என்னது கொதறிச்சுன்னு தெரிலையே, இப்படி கொதறி வச்சிருக்கு. ம் முடிய பூரா காணோம், உள்ள சதைதான் தெரியுது. அது தொடச்சி விட்ட பிறகு பரவாயில்ல. இப்போது அது பாருங்க, பக்கத்துலேயே உட்கார மாட்டேங்குது. இங்கே வாடா, இந்தடா, இந்தா இந்தா முடி இந்தா வா. என் பக்கத்துலேயே உட்கார மாட்டேங்குது. மறுபடியும் மருந்து போட்டுருவேன்னு நினைக்கிது போல். அப்பா முடியலப்பா, எப்படி காயமாக இருக்கு. அதுக்கு வலிக்கும் தானே. இவ்வளோ நே நேற்றுலேருந்து அமைதியாக படுத்துருந்துச்சு, இப்போ தான் எந்திரிச்சிருக்கு. என்னடா? ஆ என்ன சொல்லு? ஆ தொடவே எனக்கு பயமாக இருக்குது. இறங்கு கீழே, கீழே இறங்கு, கீழே இறங்குமா. ம் இறங்கு. ம் யார் அடித்தவனையா? வலி சரியாயிடுச்சா? ஆ கீழே இறங்கு, மேலே மேலே பார்க்காத. அந்த குண்டு பையனையும் காணுமே, அவன் தான் அடிச்சானா அவனையா? ஆ யாரு சொல்லு? அவனுக்கு தான் பயப்படுறேன்னா வந்துடுவானோன்னு. அவன் தான் அடித்தானா? யார் சவுண்டு இல்லைடா, மிக்சி சவுண்டுடா. எதுக்கு பயப்படுற? ஆ இந்தா, சரி, இந்த பால் குடி.
நீ ஏன்டி அவனை முறைக்கிற? ஆ, உடம்பு ஃபுல்லாக காயம்தான். ஃபஸ்ட்டு காலில் காயமாக வரும். இப்போ என்ன கழுத்து கா இதெல்லாம் கொதறி போய் கிடக்கு. ஆ, எது இப்படி வெறி பிடிச்சி தாக்குச்சோ தெரில. போ, உன்னைய நல்ல கோவம் வருது எனக்கு. நீ அதை விரட்டாதம்மா. எதுக்கும்மா விரட்டுற? ஏய், விரட்டாத. ஆ, எங்கே போகிற? இங்கே வா, வாடா. பயந்துட்டு ஓடுது. சரி, பார்த்து போயிட்டு வா. நீ பயந்து தான் ஓடுற, மருந்து போடுவாங்கன்னு. ஓடு. நீ ஏன் அவனை விரட்டுற? ஆ, போனதுக்கப்புறம் ஃப்ரீயாக போகிறது போகிற.